இங்க ஒருத்தன் டைரக்டராக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது தன்னோட கதையை ஒரு பெரிய டைரக்டர் கிட்ட சொல்லுறான். ஆனா அந்த டைரக்டர் இவனை ஏமாத்திட்டு ஒரு பெரிய ஹீரோவை வச்சு அந்த கதையை எடுக்க போறதா அவனுக்கு தெரிய வருது. இதனால கோபமானவன் அந்த டைரக்டர் மேல கேஸ் கொடுக்கறதுக்காக தன்னோட ஸ்கிரிப்டை எடுக்க போகிறான். அப்பதான் தெரிய வருது அது காணாம போயிடுச்சு அப்படின்னு. இந்த கோபத்தோட போய் அந்த டைரக்டர் கிட்ட இவன் சண்டை போட்டு வந்துடுறான். அப்புறமா தான் தெரிய வருது இவனோட ஸ்கிரிப்டை யாரோ திருடி இருக்காங்க அப்படின்னு. இப்ப இவன் கஷ்டப்பட்டு அந்த திருடனை கண்டுபிடிச்சிடுறான். அந்த திருடனும் ஒரு போலீஸ் சொல்லிதான் அந்த ஸ்கிரிப்டை திருடுன அப்படிங்கிறான். அந்த போலீஸ் வேற யாரும் இல்ல, இவனோட அப்பா தான். இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடந்து இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருப்பாங்க. இப்ப இவன் தன்னோட அப்பா கிட்ட போய் கோபமா இப்படி ஏன் பண்ணீங்க அப்படின்னு கேக்குறான். அதுக்கு இவனோட அப்பா என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி அந்த டைரக்டர் எனக்கு கால் பண்ணி ஒரு ஸ்கிரிப்டை திருடி கொடுக்க சொன்னாரு. அப்புறம் தான் தெரிஞ்சது அது உன்னோட ஸ்கிரிப்ட் அப்படின்னு. அதனாலதான் நான் ஆளை வச்சு திருடி அந்த ஸ்கிரிப்டை வச்சு அவன் மேல கேஸ் கொடுத்திருக்கேன் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்ல, அந்த ஸ்கிரிப்டை திருடுறதுக்கு டைரக்டருக்கு உதவி பண்ணது உன்னோட ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிறாரு. இவ்வளவு நாள் தன்னோட அப்பாவை தப்பா புரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி இவன் வருத்த.